Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். நம் தேவன் அற்புதம் செய்கிறவர், கொஞ்சத்திலிருந்து அதிகத்தை கொண்டு வந்து மகிமைப்படுகிறவர். இது பழைய ஏற்பாட்டிலே பாருங்க, அநேக இடங்கள்ல காணலாம். ஒன்றுமில்லாமையிலிருந்து வெறுமையிலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்கி வருகிறவர் நம் தேவன். உருவாக்கினவர் இனியும் செய்வார். அப்படிப்பட்ட தேவன் தன்னுடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக அதிசயமான காரியங்களை பழைய ஏற்பாட்டில் அநேகமா செஞ்சிருக்கிறாரு. அவருடைய வார்த்தையை கேட்டவர்கள் அப்படியாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கும் இந்த வார்த்தையை நீங்கள் தீர்க்க தரிசன வார்த்தையாக எடுத்துக்கொண்டு செய்தால் உங்களுக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் வரும். ஹல்லேலூயா. பார்க்கலாம், ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்துல இங்க பாத்தீங்கன்னா முதல்ல இருந்து ஒரு சில வசனங்களை வாசிக்கலாம். இப்ப எலிசா தீர்க்கதரிசி மூலமாக ஒரு அற்புதம் நடக்குது. என்ன அற்புதம் நடக்குது பாருங்க. தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியா இருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து சொல்றா, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான். அதாவது தீர்க்கதரிசிகளில் புத்திரரில் ஒருவனுக்கு மனைவி, அப்படிப்பட்ட வீட்டுல திடீர்னு அவர் வந்து இறந்துடுறாரு. வீட்டுல பாருங்க, அந்த காலத்துல எப்படி ஆண்கள் இறந்துட்டா சமாளிக்க முடியாதோ அதே போலதான் அவங்களுடைய நிலைமை, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி எலிசாட்ட வந்து என்ன பண்றா, புலம்புறா. உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாகி கொள்ள வந்தார்கள். பாருங்க, கடன் அதிகமாயிடுச்சு, கடன் கொடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்க முடியல. இப்ப என்னோட ரெண்டு பிள்ளைகளையும் அவங்க எடுத்துட்டு போய் அடிமைகளாக கொண்டு போற அளவுக்கு சுச்சுவேஷன் வந்துருச்சு. பட் நல்ல விஷயம் என்ன ஒண்ணுன்னா, இவ்வளவு ஒஸ்டான சுச்சுவேஷன்லையும் தவறான எந்த முடிவும் எடுக்காம, அழுகாம, புலம்பாம தேவ மனுஷன்ட்ட ஓடி வரணும், தேவனுடைய பிரசன்னத்திற்கு ஓடி வரணும் அப்படிங்கிற ஒரு அறிவு அவளுக்கு இருந்தது. அது நிமித்தம் தான் அந்த அற்புதம் நடக்குது பாருங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கலாம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு கடவுள் ஏன் இப்படி சும்மா இருக்காருப்பாங்க. ஆபத்து காலத்துல அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு விடுதலையை தருவார், நமக்கு எல்லாவற்றிலும் குறைவுகளை நிறைவாக்கி தருவாரு. இந்த அறிவு வேணும். அப்படி வந்தவங்க யாரும் கெட்டு போனதே இல்லை. அப்படிதான் இவளும் வரா பாருங்க. அப்ப எலிசாவை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்வேன், வீட்டில் உள்ள உனக்கு என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்பொழுது அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் வேறு அடியாளோட வீட்டுல எதுவும் இல்லை, ஒரே ஒரு குடம் எண்ணெய் மட்டும்தாங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்பொழுது நீ போய் உன்னுடைய அயலார் வீட்டார் எல்லா இடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை. அதாவது மற்ற உன்னை சுற்றி சுற்றி இருக்கிறவங்க எல்லார் வீட்டுல இருந்து என்ன பண்ணு, நீ எம்டியான பாத்திரங்களை வாங்கிட்டு வந்து உள்ள போய் நீயும் பிள்ளைகளை சேர்த்து பூட்டிக்கோங்க. அந்த ஒரு கலசத்துல இருக்கிற அந்த பானையில இருக்கிற எண்ணெய் எல்லாத்துலயும் ஊத்து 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 நிறைய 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 எடுத்து வை. நம்ம என்ன நினைப்போம், சரிங்க ஒரு பானையில இருக்கிறத இன்னொரு பானைக்கு ஊத்துனா இன்னொரு பானை முதல் அப்ப ஆல்ரெடி இந்த பானை காலி ஆயிரும், இப்படிதாங்க இருக்கும் அப்படின்னு. ஆனா என்ன நடக்குது பாருங்க, அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். ஒரு பாத்திரத்தை ஊத்துறா, அப்புறம் எக்ஸஸா இருக்கு, மறுபடியும் இன்னொரு பாத்திரம் கொண்டு வா. அதற்கு அவன் வேறே பாத்திரம் இல்லை என்று பாருங்க. அவங்க கொண்டு வந்த எல்லா பாத்திரத்துலையும் இப்படி ஊத்தி வேற ஏதாவது பாத்திரம் இருக்காப்பான்னு கேக்குறாங்க, வேற எதுவும் இல்லைன்னு சொல்றா. அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று. ஹல்லேலூயா. பாருங்க, தேவன் இப்படிதான் ஐந்து அப்பம் ரெண்டு மீனும் பெருக செஞ்சாரு. இப்படி பைபிள்ல அநேக விஷயங்கள் இருக்கு, நமக்கு தான் புரிய மாட்டேங்குது. பாருங்க, நம்மகிட்ட இருக்கிற இந்த கொஞ்சத்தை வச்சு நான் என்ன பண்ணேன், இவ்வளவுதான் இருக்கு, இதுவும் ஒரு நாள்ல ஒண்ணும் இல்லாம போயிருமே, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு சொல்றாரு. ஆனா எப்படி பாருங்க, எலிசா அவளுக்கு அப்படியே பிளஸ் பண்ணி அந்த எண்ணெயை கொடுத்து அந்த எண்ணெய் ஊத்த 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 அநேக பாத்திரங்களை ஊத்திக்கிட்டு இருக்க, வந்துகிட்டே இருக்கு வந்துகிட்டு இருக்கு. அப்ப பாருங்க சொல்றாங்க, இது போய் மனுஷனுக்கு தேவ மனுஷனுக்கு அறிவிக்கிறா. ஏழுல, நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். ஹல்லேலூயா. பாருங்க, கடனை தீர்த்துட்டு மட்டும் இல்ல, மீதமும் எடுக்க வச்சு பேங்க் பேலன்ஸ்ல போட்டு வச்சுக்கோ, கை நிறைய வச்சுக்கோ, நீயும் உன் பிள்ளைகளும் சந்தோஷமா இருங்க. இப்படிப்பட்ட தேவன் தான் நம் தேவன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நீங்கள் விசுவாசிக்கிறீங்க? தேவனுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சத்தை குறித்து நீங்க நன்றி செலுத்துங்க. உங்களை அதிகமாய் பெருக செய்து மீதம் எடுக்க வைப்பார், வாழ்ந்திருக்க செய்வார். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, இவ்வளோ பெரிய அற்புதத்தை ஆண்டவரே எங்களுக்கு ஆதார கேட்க செய்தீரே. நன்றி தகப்பனே. இதே தேவன் இன்றைக்கும் மாறாதவராக இருக்கிறீர். அப்படி செய்ய போகிறீர், நான் மீதம் எடுக்க போகிறோம். நன்றி தகப்பனே, இயேசுவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.